என்னப்பா இது?
இது பேர்
ஆ, தந்தூரி சிக்கனா?
தந்தூரி சிக்கன் இல்லை, தந்தூரி பனியாரம்.
ஆ, தந்தூரி பணியாரம்மா?
ம்.
எப்படிலாம் ஏமாத்துறீங்க? ஆ, கம்பியில் குத்திட்டு தந்தூரி பணியாரம் ஆயிடுச்சா?
ஆமாம், கம்மியில் குத்துனா தந்தூரி சிக்கன், தந்தூரி பனியாரம்.
ஆ, அடிச்சாருங்க அடிச்சாருங்க. ஆ, சரி சாப்பிடுங்க. Hi friends, welcome to two minutes yoga channel. இன்றைக்கி நம்ம என்ன பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா, பணியாரம் சொல்கிறோம். எல்லோரும் கேட்பாங்க, என்னடா Yoga சேனலில் எப்போ பார்த்தாலும் டிஃபனாக போடுறாங்களேன்னு. ஓ, எங்கள் சேனலில் Yoga வீடியோ எக்ஸசைஸ் வீடியோ இருக்குங்க. எல்லாம் போட்டு ரெண்டு மூணு வருஷம் ஆச்சு. யோகாவுக்கு ஒரு இரநூத்தம்பது வீடியோ போட்டிருக்கிறோம். எக்ஸசைஸ்க்கு ஒரு நூறு வீடியோ ஸ்ட்ரெச்சிங்கெல்லாம் போட்டிருக்கிறோம். தேவைப்படுறவங்க அதை போய் பார்த்துக்கலாம். அது மாதிரி வெப்சைட்டும் ஒன்று போட்டிருக்கிறோம். அது பார்த்திங்கன்னா அந்த லிங்க்கில் இருக்குது. அதனால் Yoga பண்ண நினைக்கிறவங்க அதை போய் பார்க்கலாம். டிஃபன் சாப்பிட நினைக்கிறவங்க இதை பார்க்கலாம். ஸோ நம்மக்கிட்ட எக்ஸசைஸும் இருக்குது, சாப்பாடும் இருக்குது, சாப்பிட்டு குறைக்கிறதுக்கான எக்ஸசைஸும் அது இருக்குது, பல வீடியோக்கள் இருக்குது. ஸோ மொத்தம் ஒரு முந்நூற்றம்பது வீடியோ இருக்குங்க யோகாவும் எக்ஸசைஸ் சேர்ந்து. அது விருப்பப்படுறவங்க போய் பார்க்கலாம். அதை இன்றைக்கி நம்ம என்ன பண்ணுறோம்னா, பணியாரம் சுட்டுட்ருக்கோம். குழி பணியாரம். மொத்தம் எத்தனை ஒரு அடசல் இருக்கா? ஏழுங்களா?
ம்.
மூணு ரெண்டு அஞ்சு ரெண்டு ஏழு. ஆமாம், ஏழு பணியாரம். இந்த ஏழு பணியாரத்துக்கு மேட்சிங் வந்து சட்னி, தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி.
தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி.
ஓகேக்கா, நான் அப்படி சாப்பிட போகிறேன். சும்மா கொஞ்சம் கூட வைங்க, இன்னும் கொஞ்சம் வேகணுமா?
ம்.
நீங்கள் ஒன்று தூக்கி காட்டுங்க பார்ப்போம். சரி, ஓகே, நீங்கள் வாங்க, நான் போகிறேன். தக்காளி சட்னி, சட்னி, தேங்காய் சட்னிக்கு சூப்பராக இருக்கு.